என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் என்னுடைய மடியில் நான் உனக்காக கொண்டு வந்த குங்குமத்தை நீ தொட்டாயல்லவா? என் குழந்தையே, இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பேரதிர்ஷ்டம் ஒன்று உன்னை வந்து சேரும். நீ நினைத்ததை விட பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை வந்து தழுவும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் மடியில் இருக்கின்ற குங்குமம் தொட்டால் என் வாழ்க்கை மாறிவிடுமா என்று கேட்கின்ற பிள்ளை நிச்சயமாக வாழ்க்கையில் எப்பொழுதுமே எதையுமே சந்தேகத்தோடு தான் பார்ப்பாய். எந்த ஒரு விஷயத்தையுமே நீ நினைத்தாலும் உன்னால் வெற்றி பெற்றுவிட முடியாது. ஆனால் நம்பிக்கையோடு நம் தாயானவள் கொண்டு வந்திருக்கின்றாள். அவள் சொல்கிறாள் என்பதற்காக அல்ல, நாம் நம்முடைய நல்ல எண்ணங்களால் நம் வாழ்க்கையில் மிளிர வேண்டும் என்பதற்காக மங்களகரமான பொருட்களை தொடுவதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? இது போன்ற சிந்தனைகளோடு தொட்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு கூட இந்த வராகி இன்று பேரதிர்ஷ்டத்தை வழங்குவாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்று இந்த நாளில் நாம் இதை வழங்க வேண்டியதற்கு என்ன காரணம் என்று தானே கேட்கின்றாய். என் குழந்தையே, பேரதிர்ஷ்ட நாள் அல்லவா? இந்த நேரம் சதுர்த்தியினுடைய விடியல் அல்லவா? இந்த நாளில் நான் கொடுக்கின்ற குங்குமத்தை மனதார பெற்றுக்கொண்ட என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உன் அம்மாவினுடைய அன்பு ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ என்னை விட்டாலும் நான் உன்னை விடுவதில்லை. என் பிள்ளை என் மீது கொண்ட நம்பிக்கையை நான் ஒரு பொழுதும் அதனை கெடுக்கும் விதமாக நடந்து கொண்டதில்லை. என் பிள்ளையை, சந்தோஷமாக நாம் வாழ வேண்டிய வாழ்க்கையை ஏதோ போராட்டம், பிக்கல் புடுங்கல் என்று எப்பொழுதும் கண்ணீரும் கவலையுமாக கடந்து வந்து கொண்டிருக்கின்றோம். இப்படியே உன் வாழ்க்கை சென்று கொண்டே இருக்குமானால் கடைசியில் ஒரு நாள் இந்த வாழ்க்கையை நீ திரும்பி பார்க்கும் பொழுது அங்கு உனக்கென ஒரு நொடி பொழுதும் நீ வாழ்ந்திருக்க மாட்டாய். உனக்கான வாழ்க்கையை அங்கே ஒரு நொடி பொழுதிலும் நீ பெற்றிருக்க மாட்டாய். இனிமேலும் இதை விட்டுவிட முடியுமா? இதற்கு முன்னால் நீ இருந்த நிலை வேறு, இனிமேல் நீ இருக்கப் போகின்ற நிலை வேறு. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக நான் இருக்கிறேன் என்பது எந்த அளவிற்கு உனக்கு புரிகின்றதோ அந்த அளவிற்கு இனி உன் வாழ்க்கையில் நன்மையும் நடக்கும் என்பதனை நீ நம்பித்தான் ஆக வேண்டும். என் குழந்தைக்கு அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களை நான் தினம் தினம் அள்ளி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன்.
மங்களகரமான ஒரு பொருளை இந்த விடியலிலேயே நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து தருகிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்கும் என்பதனை நீ சொல்ல வேண்டுமல்லவா? இது போன்ற ஒரு நல்ல விஷயத்தை இந்த வாழ்க்கையில் உணர்வதற்கும் மனதில் இடமிருந்தும் நிச்சயமாக உன்னுடைய உடலானது அங்கே ஒத்துழைப்பு கொடுப்பது கிடையாது. இதையெல்லாம் கடந்து நாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற பொழுதுதான் இந்த வாழ்க்கை அழகானதாக மாறும். பல சோதனைகளையும் துன்பங்களையும் கடந்து விட்ட பிறகு ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டோமானால் அப்பொழுது தெய்வம் உனக்கு கை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் என்னதான் நினைக்கிறோம், என்னதான் நம் வாழ்க்கையில் நடக்கிறது என்று யோசித்து கொண்டிருக்கிறாயல்லவா? நம்மை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களை ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான மன எண்ணத்தோடு பார்க்கின்றோம். ஒரு முறை நாம் சிரித்தால் அவர்களும் சிரிக்கிறார்கள், இன்னொரு முறை நாம் சிரித்தால் அவர்கள் முறைக்கிறார்கள். அப்படியானால் இவர்களின் மனதில் என்ன எண்ணங்கள் இருக்கிறது என்பதனை அத்தனை சுலபமாக தன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று என் பிள்ளை வருந்துகிறாய் அல்லவா? என் குழந்தையே, விலை உயர்ந்த கடிகாரம் வாங்கினாலும் உனக்கு பிடித்த நேரத்தை அது ஒருபோதும் காட்டாது. அன்று அந்த நேரம் என்னவோ அதைத்தான் அது உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, இன்று உன்னுடைய கவலைகள் எல்லாம் மறந்து போகட்டும். உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் பல நடந்து நன்மைகள் பல உன்னை தொடர்ந்து வந்து இவையெல்லாம் உனக்கான வாழ்க்கையின் ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர கொடுக்கட்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் போல உன்னுடைய உழைப்பை யாரும் சந்தேகிக்க முடியாது. உனக்குள் இருக்கின்ற உற்சாகத்தை யாராலும் உன்னிடத்திலிருந்து தட்டி பறிக்க முடியாது. பொறாமை எண்ணங்கள் கொண்டவர்கள் எப்பொழுதும் இங்கு இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். பொறாமை எண்ணங்கள் கொண்டவர்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் பெற்றுக்கொண்டுதான் இருப்பார்கள். என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ வருத்தப்படுவதை எல்லாம் விடுத்து இனிமேல் என்ன நடந்தாலும் சரி, இதையெல்லாம் அத்தனை எளிதாகவெல்லாம் நம்மால் மீட்டு வந்துவிட முடியாது. ஆனால் ஒன்று முடியும், என்ன தெரியுமா? உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கை இருந்துவிட்டால் அப்பொழுது எதையும் உன்னால் சாதிக்க முடியும். நீ நினைத்தால் உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையில்தான் என் குழந்தை, நீ இந்த வாழ்க்கையின் அடியெடுத்து வைத்து கொண்டிருக்கின்றாய். எவ்வளவோ இன்னல்களையும் சோதனைகளையும் பார்த்திருந்தாலும் ஏதோ ஒன்று உன்னை வாழ வேண்டும் என்று சொல்லி இருக்கிறதல்லவா? அதுதான் இந்த வாழ்க்கையின் உச்சம் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு நல்வாழ்க்கையை பல தீய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் கொடுத்திருக்கின்றது. சில நேரங்களில் சில விஷயங்களை எல்லாம் நீ புரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அது புரிய வரும் பொழுது நீ எவ்வளவு பெரிய பாக்கியசாலி என்பதனை தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாயே தவிர எப்பொழுதும் உன்னை சுற்றி வருகின்ற தெய்வத்தை நீ கண்டுகொள்ளாமல் விட்டு விடுகின்றாய். சில நேரங்களில், அதாவது பிரச்சனைகள் அதிகமாகும் பொழுது அதை சமாளிப்பதற்காக அங்கும் இங்குமாக ஓடி திரியும் பொழுது உனக்கு பிரச்சனைகள் எல்லாம் என்னவென்று யாராலும் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைவேற்ற வேண்டும் என்று நம்புவது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நான் நிச்சயமாக என்றும் உனக்கு துணை நிற்பேன் என்பதனை மறந்து விடாதே. உன் அம்மா நான் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் எதையும் விட்டுவிட மாட்டேன். உன் அம்மா நான் எதையும் அவ்வளவு எளிதாக நான் உன்னிடத்திலிருந்து பறித்து விட மாட்டேன். அம்மா என்கின்ற வார்த்தைக்கான அர்த்தம் என்னவென்று தெரியும் அல்லவா? நான் உன்னை எப்பொழுதும் என் பிள்ளையாகத்தான் நினைத்து வளர்த்து கொண்டிருக்கின்றேன். சரியான நேரத்தில் உனக்கு வாழ்க்கையில் ஒரு சரியான விஷயம் நல்லபடியாக நடக்கும். அந்த நேரத்தில் சரியான விஷயங்களை பெற்றுக்கொள்கின்ற குழந்தை இந்த வாழ்க்கையின் மிக பெரிய மாற்றத்தை பெறுவாய். இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய நம்பிக்கையாக நீ மாறிவிடுவாய். என் குழந்தையே, வேண்டும் என்றே நமக்கு இன்னல்களை தருகிறார்கள் அல்லவா? அவர்களின் நிலைமையெல்லாம் இப்பொழுது என்னவாக இருக்கிறது என்று சற்று சிந்தித்துப் பார். நடுத்தெருவில் அமர்ந்து மற்றவர்களை ஏளனம் செய்தவர்கள் இன்னமும் அதே நடுத்தெருவில்தான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தை, நீயோ பல மாற்றங்களை பெற்று பல திருப்பங்களை என்னவென்று உணர்ந்து இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். வேறு எதையும் எண்ணி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நிற்க வேண்டாம்.
வேறு எந்த ஒரு விஷயத்தை பற்றி யோசித்து கொண்டும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ தொலைத்து விட வேண்டாம். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்கின்ற மிகப்பெரிய ஒரு வார்த்தையை நீ எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். நம்பிக்கை என்ற ஒன்று இல்லாமல் போனது என்றால் இந்த வாழ்க்கை எந்த ஒரு நல்லதையும் உனக்கு நடத்தாது. இந்த வாழ்க்கை எப்பேற்பட்ட சந்தோஷங்களையும் உனக்கு கொடுக்காது. அப்படியானால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடும் நேர்மறையான சிந்தனைகளோடும் இருக்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற இந்த சிந்தனைகள் உனக்கான பல நல்ல மாற்றங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். உன்னோடு நான் இருந்து உனக்காக பயணிக்கின்ற இந்த தருணங்களில் நான் எப்பொழுதுமே உன் கண் முன்னால் நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நான் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக கிடைக்கும். நான் இருந்து உன் வாழ்க்கையாக மாற்றிய ஒவ்வொரு விஷயங்களும் இனி நிச்சயமாக உன் கைகளில் அழகாக மிளிரும். அம்மா, நீ சொல்கிறாய் இது நடக்குமா என்று கேட்காதே. நடப்பதைத்தான் உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்வேன் என்பதனை மறந்து விடாதே. நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ எப்பொழுதும் சந்தோஷப்படு. ஏனென்றால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். உன்னை மேலும் மேலும் நம்பிக்கைக்கு ஆளாக்கட்டும். தொலைத்ததையெல்லாம் விடுத்து இனி வரக்கூடிய உண்மைகளை பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்திக்கொள். இனி எந்த நிலையிலும் நீ உனக்கான வெற்றியை பெறுவதற்கு என்று அதிகப்படியான முயற்சிகள் எல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் நினைத்ததையெல்லாம் நினைத்தது போல செய்து கொடுத்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு இனிமேல் நான் உனக்காக தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எப்பொழுதும் தவறாமல் பெற்றுக்கொள். என் குழந்தையே, முடங்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதன் பிறகு யாரால் யாரை தடுத்து நிறுத்த முடியும்? எழுந்து நடக்க வேண்டும் என்று நினைத்தால் தானே தெய்வம் ஒருவருக்கு துணையாக வரும். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ எப்பொழுதும் விட்டு விடாதே.
உன்னுடைய இந்த சூழ்நிலைகள் யாவும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த காத்து கொண்டிருக்கிறது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது என்பதனை உணர வேண்டுமா? அம்மா, நீ சொல்வது எல்லாம் சரிதான். எங்கே எனக்கு நல்லது நடக்கிறது என்று நீ கேட்பது உறுதியானால் அப்படி ஒரு நிலையை உனக்கு நான் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் அல்லவா? அதுவே நீ செய்கின்ற மிகப்பெரிய பாக்கியம்தான். அதுவே நீ செய்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கைதான். இனிமேல் எதற்கும் கலங்காமல் இந்த வராகி நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் கட்டுப்பட்டு நீ நல்ல பிள்ளையாக இருக்க முயற்சி செய்தாயானால் அதிர்ஷ்டம் எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கும். நீ தொட்டது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் உனக்கு கொண்டு வந்து சேர்த்துவிடும். என் பிள்ளையே, நீ எண்ணியது போல இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. இனிமேலும் இந்த நம்பிக்கையை கடந்து ஒரு பெருவாழ்வான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். அத்தனையையும் கடந்த என் பிள்ளை இந்த தாயின் குங்குமத்தை தொட்டு இன்று தன் வாழ்க்கையில் நிறைவேற்றப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக நான் பொறுப்பெடுத்து கொள்ளும்படி நீ நடந்து கொண்டிருக்கிறாயல்லவா? இனி என்னாலும் சந்தோஷம் மட்டும்தான். எந்த நேரத்திலும் நீ எதிர்பார்த்தது எல்லாம் பெற்றுக்கொள்வதற்காக மட்டும்தான் உன்னை தேடி வந்து நான் உன் முன்னால் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை தரத்தான் போகின்றேன். எதையும் எதிர்கொள்ள துணிந்தால், எந்த விஷயத்தையும் பெற்றுக்கொள்ள நீ துணிந்து நின்றால் இந்த வாழ்க்கை இனி உன்னை பயம் காட்டாது. அதற்கு பதிலாக பல வெற்றிகளை உன் முன்னால் கொண்டு வந்து குவிக்கும். அம்மாவின் குங்குமத்தை தொட்டதற்கே இன்று உனக்கு பேரதிசயம் நடந்தே தீரும். இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தந்தே தீரும். எதற்கும் இனிமேல் நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியமில்லை. ஏதாவது ஒரு வகையில் தெய்வம் உனக்கு நல்வழியை காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஏதாவது ஒரு மாற்றத்தை இந்த வாழ்க்கை உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடப்பதையெல்லாம் நல்லபடியாக உணர்ந்து விட்டால் இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக தெளிவுபடுத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.